நம்ம வந்து சீமானை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாங்களாம் டிஎம்கே காரங்க தான். சாதாரண ஆளா வந்திருக்காரு. நாங்களாம் டிஎம்கே காரங்க தான்.
ஆ
சாதாரண ஆளா வந்திருக்காரு. இன்னும் முதலமைச்சராக வரணும். இங்க இந்த அடைக்கலாபுரம் நிறைய வந்து மாறி இறங்கி இன்னும் சீமானுக்கு தான் இப்போ அவர் தான் நம்ம எல்லாமே அவர் தலைவர் தான் பண்ணணும்.
சரி சரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ரொம்ப பாதிப்பாயிருக்கு சார்.
ஆ
ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த மக்களுக்கெல்லாம்.
ஆ
யாராவது கட்சியில இருந்து வந்து உதவி செஞ்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப தண்ணியால பாதிக்கப்பட இங்க மற்ற தலைவர் யாரும் வந்திருக்காங்களாம்மா? இவ்வளவு தூரம் வரல.
யாருமே வரல சார், இது வரைக்கும் வரல.
இதுல ஓட்டு போட்ட இவ்வளவு மக்கள் ஓட்டு போட்டவங்களா தான் இருப்பாங்க. யாருமே பார்க்கல.
ஆமா சார், யாரும் ம் யாரும் வரல, எதுவுமே ம் யாருமே வரல, யாருமே வரல.
எந்த கட்சி தலைவர்களும் வரலையே இது வரைக்கும். ஸ்டாலின் எந்த தலைவர் வரல. கனிமொழி வந்தாங்களாம்மா?
அவங்க எல்லாம் திருச்செந்தூருக்கு தான் வந்தாங்களே தவிர இந்த மக்களை பார்க்க வரவே இல்லையே.
வரலன்னு. சரி சரி
நாங்க இங்க இருக்கோம், பாதிப்புல தான் இருக்கோம்.
சரி,
எங்களுக்குன்னு சொல்லி ஒரு உதவியும் யாருமே தரல. ஜெயிச்சவங்க யாருமே தரல, தரல.
யாருமே வரல. இவங்க எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்துல இல்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்து மக்களுக்காக கொடு என்ன?
இல்ல, எங்களுக்கு இந்த சார் வந்து படம் நடிக்கும் போதே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இப்போ அவர் ஆட்சியில வந்திருந்தாருன்னா ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா
கண்டிப்பா அவருக்கு தான் ஓட்டு அடுத்த வாட்டி கண்டிப்பா ஜெயிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அவங்க நீங்க கொடுத்த பொருளை எந்த ஒரு இது இதுவுமே அவங்க பதியல, சின்னமா எதுவுமே பதியாம கொடுத்துருக்காங்க.
இல்ல, எதுவுமே பதியல. ஆனா அவரு எதுவும் ஏழை மக்களுக்கும் வசதியான மக்களும் எதுவுமே பார்க்காம கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றிம்மா நன்றிம்மா.
Thank you.
இந்த மக்கள்லாம் எந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்ல, ஏன்னா
எங்கள் எங்கள் தெருவில் வந்து முட்டளவு தண்ணி இருக்கு இன்னும் தெருவில்.
இன்னும் ஆறா நாளும் நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆமாம், அதிகமாக இருக்குது. நிறைய பாம்பு பூரா தேளெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்திருக்கும்.
சரி சரி. ஏன்னா இங்க உள்ள உதவி பண்ண வேற யாராவது வந்திருக்காங்களா தலைவர்?
இது வரைக்கும் யாரும் வரல, யாருமே வரல,
எந்த தலைவர்களும் வரல. இவ்வளவு தூரம் உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. வேற எந்த வெற்றியை பார்க்கறேன்.
யாருமே உள்ளே எட்டியே பார்க்கல, எட்டியே
புறக்கணிக்கப்பட்ட பகுதியா இருக்கிற அளவுக்கு இந்த இடம் நான் பாக்குறேன். ஏன்னா எந்த யாருமே எந்த தலைவரும் யாரும் வந்து பார்க்கலங்க அங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு.
ஆமாம் பார்க்கல, யாருமே பார்க்கல.
இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மனசாட்சி உள்ள ஒரு மனுஷன்.
மனசாட்சி நல்ல கருத்து. உங்களுக்கு அடுத்த தடவை உங்களுக்கு வாய்ப்பு தர உங்களுக்கு விருப்பம் இருக்கா? இல்ல கண்டிப்பா.
கண்டிப்பா. ஆமாம்,
உங்களுக்கு பிடித்த ஒரு தலைவரா இருப்பார் அவரு, நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு.
பாதிப்பு
பாதிப்பு மழையில நல்ல வீட்டெல்லாம் தண்ணி, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு.
சரி. இங்க இங்க உள்ள மக்கள்லாம் இங்க ரொம்ப உள்ள தள்ளி வந்து கொடுத்துருக்காங்க. இங்க உள்ள மக்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க?
ஆமாம், ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கியா. நீங்கள் போய் பாருங்க, தண்ணி இன்னும் வெள்ளம் வத்த வத்தவே இல்லை.
எத்தனை நாள் ஆச்சு? இதோட ஆறாம் நாள் ஏழாம் நாள் ஆக போகுது.
ஆறு ஆறு ஏழு நாள் ஆயிட்டு. அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
இல்ல இதுக்கு முன்னாடி உதவி பண்ண யாராவது வந்திருக்காங்களா அங்க?
இது வரைக்கும் இன்னும் வந்த வரல, யாருமே வரல வரல.
யாருமே வரல. இவங்க இவ்வளவு தொலைவுக்குள்ள வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்லா சந்தோஷமா இருக்கு மனசு.
எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா இங்க இங்க உள்ள மக்களுக்கு?
நாங்க
இங்க வரைக்கும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ
எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள்?
நாங்களாம் தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டம்தான். கோழிகளெல்லாம்
முதல் நாள் எந்த அளவு முதல் நாள் எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்க?
முத நாள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துட்டு, இடுப்புக்கு தண்ணி வந்துட்டு.
சரி சரி. இங்க உள்ள மக்கள்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க?
எல்லாருமே எங்களுக்கு கூட கொஞ்சம் பரவாயில்ல, எங்களுக்கு அங்கிட்டு உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப அதிகம்.
சரி சரி. தண்ணி மூங்குற தண்ணிக்குள்ளெல்லாம் அங்க உள்ள மக்கள்
ஆமா, ஆடெல்லாம் நிறைய செத்துருக்கு வீட்டுல.
அப்படியா?
ஆமா, வீட்டுல உள்ள ஆடு கீடு எல்லாம் நிறைய.
ஆ என்ன இப்ப இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. மற்ற யாராவது தலைவர் வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்களா?
யாரும் இது வரைக்கும் வந்ததில்லை, பார்த்ததில்லை, பார்த்ததே இல்லை.
இங்க வந்து யாருமே பார்த்ததே இல்லை. ஆஹா.
யாரும் வரையே இல்லை இது வரைக்கும்.
அரசு அரசு தரப்புல இருந்து யாராவது வந்திருக்காங்களா உங்களுக்கு? யாராவது வந்து தந்திருக்காங்களா தண்ணீர் உதவி?
யாரும் வரல. இல்ல இல்ல வரல, யாரும் தரல.
யாருமே தரல. ஏன்னா முத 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 முதல்ல இவங்க தான் வந்து தந்திருக்காங்களா?
இவங்க தான் வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் அங்கதான் தந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க தான் வந்து தந்திருக்காங்க.
ஆ, தந்திருக்காங்க.
இதுக்கு முன்னாடி யாரும் வந்து தரல. இந்த இந்த அளவுக்கு வந்து இல்லையா?
இல்ல, யாரும் தரல, யாரும் தரல.
அந்த இந்த ஊருக்குள்ள வந்திருக்காங்களா? அங்கேயா முன்னாடியே கொடுத்துருக்காங்களா?
ஓ, யாருக்கும் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்கல.
யாரும் கொடுக்கல. ஏன்னா இவங்க தான் வந்து தந்திருக்காங்கன்னா முதல் தடவை தந்திருக்காங்க.
இன்னைக்கு தான் தந்திருக்காங்க.
சீமான் அவங்க உங்களுக்கு தந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆ, ஃபர்ஸ்ட்.
இவ்வளவு தூரம் உங்களுக்காக வந்திருக்காங்க.
எங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு எங்களுக்காக வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி.
ஏய், அவரால் பிடிக்க முடியல, அவர் கீழே வச்சு அண்ணனா அப்படியே தூக்க முடியல, அவரால் தூக்கி கை வலிக்குது. ஏ பூமிநாதன் அண்ணா,
யார்கிட்டயோ ஓட்டுற சொல்லுங்க, கட்சிக்கார்ட்ட ஓட்ட சொல்லுங்க, வாங்குவாங்க. அண்ணா அண்ணா யார
அங்க போய் வாங்க, அங்க போய் வாங்க,
அண்ணா அங்கே வர்றவங்ககிட்ட வாங்கண்ணே.
அங்க வாங்க, வாங்கிக்க. டோக்கனுக்கு போய் வாங்கிக்கோங்க. ஏமாம்மா அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா. ஏங்க அதெல்லாம் சொல்லாதீங்க.
அங்கேருந்து வர்றவங்ககிட்ட வாங்க, அங்கேருந்து வாங்க, வர்றவங்கள பார்த்து வாங்க.
ஏ சிவசங்கர் அண்ணா.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்க, மெல்ல வாங்க, மெல்ல வாங்க. இங்க வந்துருங்க மாமா, இப்படி போங்க.
அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க.
இடையில வராதீங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க. ஆ இப்படி வந்துருங்க.
ஆ ஒருத்தன் ஒரு ஆள் அங்கே விட்டு வருஷப்படுத்துங்கண்ணே.
டோக்கன் வாங்கிக்கோங்க.
நான் அதான் போனா நம்ம கட்சிக்காரங்க வந்துருங்கிறாரு அவர்.
அவர் சிவகுமார் சொல்லி
அம்மா இப்படி வந்துருங்க, அம்மா இப்படி வந்துருங்க, அம்மா இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க வந்துருங்கம்மா, இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா. இப்படி இப்படி வந்துருங்க. சிவனா இப்படி வந்துருங்கம்மா, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க அம்மா, அம்மா வாங்க, வருவாங்க, வாங்க, இங்க வந்துருங்க.
அம்மா போங்க, அம்மா போங்க, அம்மா போங்க,
பாப்பா இங்க வாங்க, வந்துருங்க, வந்துருங்க, வாங்க. அந்த அம்மா அந்த அம்மா கிட்ட கொடுத்து அனுப்புங்க. ஆ அம்மா இங்க வந்துருங்கம்மா, இங்க வாங்க. ஆ பார்த்து பார்த்து வாங்க, வாங்க, வருவாங்க. சரி இங்க வாங்க மாமா, இங்க வாங்க. இப்படி இப்படி வந்துருங்க. இப்படி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்கம்மா. அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி.
நெரிக்காதீங்க. அம்மா இங்க வாங்க, இங்க வாங்க. அங்க போவா. கொஞ்சம் ஏறி நில்லைங்கன்னா உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்கணும். லைட்டு உள்ள உள்ள நெரிக்காதீங்க, நெரிக்காதீங்க. எங்க
அங்க உள்ளவங்கள நெருக்கி ரெண்டு ரெண்டு பேரை வர விடாம பண்ணுங்க.
இங்க நிக்கிறா ஆள் நிக்கிறா.
நீங்க கேமரா விடுனே, நீ கேமரா விடுனே, இங்கிட்டு வாண்ணே.
கையில பிடிங்க, அப்படியே கையில பிடிங்க.
அம்மா அம்மா அந்த பாட்டி கொஞ்சம் பின்னாடி போங்க. அம்மா கொஞ்சம் பின்னாடி கை வைக்காதீங்க.
நீங்க போங்க.
நீங்க கையில வைக்காதீங்க.
வாங்கியாச்சுன்னா எல்லாம் வாங்கியாச்சுன்னா நவுலுங்க.
எந்த தலைவர்லாம் வந்திருக்காங்க?
ஒரு ஒருத்தனும் ஒண்ணு கூட செய்யல.
இந்த தலைவர்கள் கனிமொழி யாராவது வந்திருக்காங்களா?
எவ்வளவு வரல,
யாருமே வரல, யாருமே வரல,
யாரும் வரல. முத முதல்ல சீமான்
எவ்வளவு வரல, எ- எவனும் வரல.
ஒருத்தரும் வரல, ஒருத்தரும் வரைய மாட்டாங்க. அவங்க இன்னும் வர மாட்டாங்க.
ஆமா,
நம்ம தலைவர் தான் இன்னும் பண்ணணும் எல்லாமே.
சீமான் தான் உங்களுக்கு வந்தாங்க.
சாதா சாதாரண ஆளா வந்திருக்காரு.
என்ன நினைக்கிறீங்க?
நாங்களாம் டிஎம்கே காரங்க தான்.
ஆ
சாதாரண ஆளா வந்திருக்காரு. இன்னும் முதலமைச்சரா வரணும். இங்க
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த புறம்போக்கு நாய் எவ்வளவு வரக்கூடாது இதுக்கப்புறம்.
இந்த அடைக்கலத்துக்கு வரணும், எல்லா இதுக்கும் வரணும், கண்டிப்பா வரணும்.
சரி, அவங்க கொடுத்த பொருளை கூட எந்த சின்னமும் எந்த இதுவும் பதியாம கொடுத்துருக்காங்க.
அதான் சொல்றேன், நம்ம வந்து சீமானை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாங்களும் டிஎம்கே காரங்க தான். நாங்களும் இவனும் இவங்க கட்சிக்காரங்க பண்ற வேலையை இவங்க பண்றதுனால தான் எல்லாமே நாங்கள் இந்த அடைக்கலாரம் வருமே நிறைய வந்து மாறி இறங்கி இனிமே சீமானுக்கு தான் இப்போ அவர் தான் நம்ம எல்லாமே அவர் தலைவர் தான் பண்ணணும்.
ம் ம் சரி சரி சரி. சரியான தலைவர் அவங்களுக்கு தெரிகிறார் இல்லையா? மற்ற தலை ஆ ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ கரெக்டா கரெக்ட் பேச்சு கரெக்டா இருக்குல்ல, ஒரு மனுஷனோட பேச்சு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறதுல அவரை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். ஆ கண்டிஷனா இப்ப சாதாரண ஆளா வந்திருக்காரு, இனிமே முதலமைச்சரா வரணும்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா.
கண்டிஷனா வருவார்.
வாங்க.
ரொம்ப நன்றி தான்.
சரி
ஓட்டு வந்து அவங்களுக்கு போடுற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிறோம். ஆமா, சரி சரி.
சரி சரி சரி. உங்க கண்டிப்பா உங்களுக்கு தூரம் உதவி பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது அவங்க ஓட்டுக்காக அவங்க வரல. உங்களுக்கு கொடுத்த பொருள் ஏதாவது அடையாளம் ஏதாவது வச்சிருக்காங்களா?
வரல வரல.
எதுவுமே இல்லை.
இல்ல இல்ல இல்ல.
எந்த
ஆனாலும் நாங்க மனசாட்சியோட பிறகு செயல்படுவோம்.
சரி சரி.